அம்பிகை பாமாலை. அண்ட சராசரங்கள் உற்பத்தி செய்ததோர் அகிலாண்ட வல்லி வருக. அபிராமி பட்டருக்கும் நிலவு வர வைத்த அம்பிகை வருக வருக. கண் கண்ட தெய்வமாய் காசினியை ஆள்கின்ற கனகமே வருக வருக. காளமேகத்திற்கும் நாவினில் எழுதிய காளியே வருக வருக. நன்மைக்கு வழிகாட்டும் அன்னையாய் வாழ்கின்ற நல்லவள் வருக வருக. நடக்க வரும் தீமையை ஒடுக்க வரும் ஒரு தையல் நாயகியே வருக வருக. தேவி உன் கருணையால் தேகத்தில் விளையாடும் தீராத நோய்கள் தீரும். செல்வமும் செல்வாக்கும் சிறப்பான வாழ்க்கையும் தேசத்தில் நிலைத்து வாழும். சேவித்த பக்தரின் செயலுக்கு வழிகாட்ட திரிசூலம் முன்பு செல்லும். சிந்தையணு ஒவ்வொன்றும் தேவியை போற்றிடுங்கால் சிறந்த தமிழாகி வெல்லும். ஆவியெனப் பிரியும் வரை அடைக்கலமாய் காப்பாற்ற அன்னையே வருக வருக. அரிய புகழோடு பொருள் குவிய வர வைத்திட உன் அருள் தந்து காக்க வருக. காலையில் எழுந்ததும் உன் பெயர் சொல்லியே கண் விழிக்கின்றவள் நான். கைகளை குவித்து நான் கும்பிடும் போதினில் கண்ணெதிரில் நிற்பவள் நீ. வேலையை செய்தாலும் வீட்டினில் இருந்தாலும் வேண்டியதை தருபவள் நீ. விதியினை மாற்றிடும் மதியினை தந்தருளும் விண்ணவர் தலைவியும் நீ.